இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தலில் சின்னம் ஒதுக்கீடு செய்யும் படிவத்தில் பாமக சார்பில் ராமதாஸ் கையெழுத்திட்டதாக கூறப்படும் தகவல் தவறானது என அன்புமணி ஆதரவு வழக்கறிஞர் பாலு கூறியுள்ளார். சென்னை அக்கரையில் நடைபெற்ற கட்சிக் கூட்டத்தில் பேசிய பாலு, ராமதாசுடன் இருப்பவர்கள் அவரை தவறாக வழிநடத்துவதாகவும் ஜி கே மணியும் அருளும் தங்களது சட்டமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்தால் கட்சியில் நிலவும் பிரச்சினைகள் முடிவுக்கு வரும் என்றும் தெரிவித்துள்ளார்.
என்றால் மருத்துவர் ஐயா அவர்களை நாம் நம்மை அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா. அதே போன்று மருத்துவர் ஐயா அவர்களை சிம்மாசனத்தில் அமர்த்தி அழகு பார்த்தவர்கள் நாமும். இருவருமே அதை மாறி மாறி நாம் செய்திருக்கிறோம். ஆனால் சின்னையே, நாம் ஐயா அவர்கள் அருகில் இல்லாத இந்த தருணத்தில் ஐயா அவர்கள் எப்படி பயன்படுத்தப்படுகிறார் என்பதை பார்த்து நான் உள்ளபடியே வேதனைப்படுகிறேன். மருத்துவர் ஐயா அவர்களிடம் ஒரு கடிதத்தை, ஒரு ஆவணத்தை அவரிடம் கொடுத்து கையெழுத்து வாங்குவதற்கு முன்பாக அதனுடைய தேவை சட்டப்பூர்வமாக இருக்கிறதா, இதற்கு முன்பு கொடுக்கப்பட்ட கடிதங்களுக்கு முரணாக இருக்கிறதா, இன்றைக்கு இது கொடுக்க வேண்டியதனுடைய தேவை என்ன, சட்டத்தினுடைய பின்னணி என்ன, இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதை நான் டைப் பண்ணி என்னுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அதில் ஒப்புதலை பெற்று பிறகு மூத்த வழக்கறிஞரிடம் அதை காண்பித்து அப்புறம் சின்னையாட்ட அதை காமிச்சு அதற்கு பிறகுதான் ஐயா அவருடைய கைக்கு அது போகும். அதற்கு பிறகும் ஐயா சில திருத்தங்களை அப்பொழுது சொல்லுவார் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில். அதற்கு பிறகுதான் அது ஊடகங்களுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ அது செல்லும். இன்னைக்கு கட்சியினுடைய தலைவரா அவர் நான் தான் அப்படின்னு ஐயா சொல்றார். இதற்கு முன்பு ஊடகத்தில் செய்தி வெளிவந்ததை வச்சு சொல்றேன். இன்னைக்கு நேத்தும் இதை ஊடகத்தில் செய்தியா வெளியிட்டாங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னு. நம்ம கட்சிக்காரன்ட்ட சில குழப்பங்கள் இருக்கும். ஆனா இதற்கு நான் என்ன சொல்றேன்னா, மேங்கோ சிம்பிள் நமக்கு வழங்கப்பட்டு தேர்தல் ஆணையம் நமக்கு கடிதமே கொடுத்துருச்சு. கொடுத்துச்சா இல்லையா? பீகாரை காட்டி, பாண்டிச்சேரியை காட்டி, தமிழ்நாட்டை காட்டி தேர்தல் ஆணையத்தை ஏமாத்தி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. லெட்டர் நம்மகிட்ட வந்துச்சு இல்ல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல ஐயா தானே கையெழுத்து போட்டாரு. அப்புறம் ஏன் இந்த கடிதம்? எதற்காக இந்த கடிதம்? இதுதான் என் மனதில் உறுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் நான் உள்ளபடியே சொல்றேன். இது ஏதோ அரசியலுக்காக நான் ஒரு வார்த்தைக்காக சொல்ல. இருபத்தைந்து ஆண்டுகளாக ஐயா அவர்களுடைய சிந்தனையை, எண்ணத்தை நீதிமன்றத்தில் சாதாரணமா போய் நடத்துறதில்ல. அந்த வழக்கை தயாரிப்பதற்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள், நாங்கள் மேற்கொண்ட பணிகள் நினைத்து பார்க்கின்றேன் இந்த தருணத்தில். அப்படியா இன்றைக்கு இருக்கு? இது ஒரு இது ஐயாவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் கட்சியினுடைய தலைவர், இப்பொழுது இருக்கக்கூடிய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய தியாகச்சம்மல் அவர்களே, நீங்கள் தயவு செய்து பதில் சொல்லுங்கள்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.